Challenge, laddoo challenge. ஒரே வாயில் சாப்பிட laddoo சேலஞ்ச்.
aval laddoo ரொம்ப ஹெல்தி, இது எல்லாரும் சாப்பிடணும்.
இந்தா இதில் 2 கப் aval எடுத்து போடு. இதுக்குள்ளே வச்சு, இதுக்குள்ளே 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 வச்சு போடு. கரெக்டாக ஒரு கப்பு, இன்னொரு கப்பு. சரி போடு. 2 கப் aval. ஓகேயா? பாட்டில் மூடி வச்சுட்டு பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு வா. பொட்டுக்கடலை எதுன்னு தெரியுமா? யூஸ் பண்ணு.
என்னங்கம்மா பொட்டுக்கடலை இதுவா?
இதில் ஒரு கப்பு.
கோகோனட் சட்னி,
கோகோனட் சட்னி. கோகோனட்டுக்கு என்ன தமிழில்?
தேங்காய்.
இப்போ 2 கப் அவளையும் அதில் போடக்கூடாது. எழுந்த சொன்னேன்னா 2 கப் அவலுக்கு அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்துருக்கோம். ஓகே, பொட்டுக்கடலையை மூடி வச்சுட்டு அவளையும் எடுத்த இடத்துல வச்சுட்டு ரெண்டையும் எடுத்த இடத்துல வச்சு. இதில் எது அரிகரண்டி சொல்லு?
இதுதான் அரிக்கரண்டி.
எப்படி
அதை ஓட்டை இருக்குது, நீளமாக இருக்குது, பெருசு.
ஓட்டை இருந்தால் அரிகரண்டியா? இது என்ன கரண்டி?
இதுவா? இது குழம்பு கரண்டி.
என்ன குழம்பு?
ஏதாவது குழம்பு, மூட்டை குழம்பு இருந்தால்.
ஏதாவது குழம்பு, மீன் குழம்பெல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது என்ன கரண்டி? இதுக்கு பேர்
இதுவா? இது குண்டு கரண்டி.
பாருடா. இது
இது சோறு போடுற கரண்டி.
சாத கரண்டி. ஓகே, இப்போ அரிகரண்டி எடுத்துகிட்டு வா. மற்றெல்லாம் எடுத்து உள்ளே வச்சிரு.
அம்மா எல்லாத்தையும் போடவா?
எல்லாத்தையும் போட வச்சு நான் பாதி போட்டு வரேன்.
என்ன வேணா வரலாம்.
எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, எண்ணெய் இல்லாமல் தான் ஃப்ரை பண்ணணும்.
அப்புறம் என்ன எதுக்கு செஞ்சாங்க?
இப்படி பண்ணணும். நடுவில் மட்டும் இப்படி இப்படி பண்ணால் அவலை வந்து இப்படி சுற்றி இப்படி வறுக்கணும். இன்னும் கொஞ்சம் இறக்கி தம்பி, ஃப்ரை ஆகுது.
அம்மா இதை இறக்கிறவா?
மெதுவாக தூக்கி இந்த பவுலில் போடுவியா? சுடுதான்னு பாரு. இந்த பவுலில் மாற்றிடு. திரும்பி அடுத்த பேட்ச் போட்டு வர. அதே மாதிரி அதை போட்டு திருப்பி அதே மாதிரி வர.
ஃபுல்லாக ஓட்டுறா?
ஃபுல்லாக போட்டுரு. பொட்டுக்கடலையை போட்டு வறுத்துரு. வறுக்கையில் எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். லோ
லோ ஃப்ளேமில் ஓகேம்மா. இது
ஆஃப் பண்ணிடு, அடுப்பு ஆஃப் பண்ணிடு.
இறக்கிறது
இப்போ இது வந்து நல்லா ஆறணும்.
எனக்கு கீழே தெரியாது.
நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி கொஞ்சம் கனமான கத்தியை வச்சு கீறலாம், இல்லாட்டி கரண்டி வச்சு கூட கீறலாம்.
ஷார்ப்பான கத்தி எப்படி கீறக்கூடாதா?
இல்லாட்டி இந்த மாதிரி கரண்டி இருக்குது பாரு, இந்த மாதிரி குண்டு கரண்டியில் இந்த மாதிரி இருக்கும் பாரு ஷார்ப்பாக, அதை வச்சு கீறலாம்.
ம் ம் ம்
இந்த மாதிரி கரண்டிலெல்லாம் கீரை வராது. இந்த கரண்டி இருக்குது பாரு, இப்படி இருக்குது பாரு, இதோட இது பின்னாடி இதில் கீரை வராது, இதில் கீறலாம்.
ம் ம்
தோசை கரண்டியை வச்சும் கீறலாம்.
ம்
ஓகே, இப்போ நான் கரண்டியை வச்சு ஒன்று கீறி காமிக்கிறேன். இப்போ கரண்டியை வச்சு இப்படி கீறலாம்.
அப்படியே கீறிட்டு வாங்க கொஞ்ச நேரம்.
அடித்து பிரித்து போடுவேன். கீறு. இந்தா வா, கரண்டியை வச்சு கீறு, இல்லாட்டி இந்த கத்தியை வச்சு இப்படி கீறு. கத்தியை வச்சு இப்படி கீறலாம். நான் கத்தி கொஞ்சம் கனமான கத்தியாக இருக்கணும், லேசான கத்தியாக இருந்தால் வளைஞ்சிரும்.
ஷார்ப் கத்தி வச்சு எப்படி கீறணும் சொல்லுங்கள்.
கீறு இந்த மாதிரி கொஞ்சம்.
ஷார்ப் கத்தி.
முதல்ல கரண்டி இப்படி பிடிக்கணும், இந்த இடத்துல இந்த ரவுண்டு வரணும், இது இப்படி வச்சுக்கணும். கரண்டியை முதல்ல இப்படி ஹோல்ட் பண்ணணும்.
ம்
கரண்டி இப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த இருக்குல்ல, இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போடணும்.
ம் ம்
இப்படி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழேருந்து இப்படி பிடிச்சி தூக்குனீன்னா அது வந்துடும் அழகாக.
ம் சரி,
இப்படி முதல்ல லெஃப்ட் ஹேண்டில் ரைட் ஹேண்டில் வை. ரொம்ப பெருசாக போடாத, ஓரளவு சின்னதாக போட, அப்போ தான் வரும். நேர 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 நேர. ஓகே. அதே மாதிரி அடுத்தது இதை எடுத்து பற்றியா அழகாக வந்துருச்சு. இப்படி சீக்கணும். இந்த சி சீக்கிச்சுக்கிட்டே இருக்கேன் நான்.
ம் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருங்க.
நீ சி
அம்மா சீவிட்டு அல்லவா?
சீக்கிரம். அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் போடு. கப்பில் 2 கப்பு aval போட்டோம்.
இப்போ
அரை கப்பு பொட்டுக்கடலை, 1 கப்பு வெல்லம். வெல்லத்தை போடு அடுப்பில், கடாயில் போடு. தட்டு அந்த கையை வச்சு. ஓகே. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோ. ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்று ஊற்று ஊற்று. இப்போ வெல்லம் கரையிறதுக்குள்ளேயும் நம்ம அந்த இதை எடுத்து திரிச்சிட்டு வந்துடலாம். இது ஆறிடுச்சா?
ம் ஆயிடுச்சுமா.
மிக்சியில் மாற்று, பொடி பண்ணி எடுத்துகிட்டு வா டக்குன்னு. மெதுவாக போடணும். இப்படி 2 கையும் வச்சு போடணும். Very good. Slowly slowly.
அம்மா இவ்வளோ பவுடர் போதுமா?
காமி கையில் எடுத்து இப்படி பாரு, விரல் எடுத்து இப்படி பார்க்கணும் பவுட்ரு ஆயிடுச்சான்னு.
ம்
பவுட்ராக இருக்கா?
ம்
ஓகே, சூப்பர். இது போதும். இது இப்படியே இருக்கட்டும், வச்சிரு. இங்கே வா, பாகு என்னாச்சுன்னு பார்ப்போம்.
சரிம்மா. ம் கொதிக்குதுமா.
பாகு என்னாச்சு? பாகு கொதிச்சிருச்சா?
ம்
சரி, இதை இறக்கி அந்த அடுப்பில் வச்சிரு. அந்த கடாய் எடுத்து இங்கே வை. 2 ஸ்பூன் அளவு நெய் போடு. வேறு போயிட்டு போயிட்டு வருது.
அம்மா தேங்காய் எடுத்த நெய்யில் போடா.
தேங்காய் நெய்யில் போடு. மெதுவாக கையில் கடாயை பிடிச்சிக்கணும்.
அம்மா போதுமா? என்ன வறுக்கவா?
அடுப்பு ஆஃப் பண்ணிடு.
அம்மா அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்து நம்ம திரிச்ச பொடி அதில் போட்டுரு. திரிச்ச பொடி எல்லாத்தையும் போடு. தட்டு, இந்த இன்னொரு கை வச்சு தட்டு. தேங்காய் அந்த நெய் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம அந்த தேங்காயை நெய்யில் வறுத்துட்டு சேர்க்குறதுனால இது வாசமாக இருக்கும். அதனால் நான் அன்றைக்கி வந்து ஏலக்காய் வந்து சேர்க்கலை. இந்த தேங்காயோடைய வாசனையே இந்த லட்டுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஓகேயா?
ம் ஓகேம்மா.
அடுத்து இப்போ என்ன பண்ணணும் தெரியுமா?
தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றணுமா?
அந்த பாக்கை ஊற்றணும், ஃபில்டர் பண்ணி.
பாக்கு இல்லை, அது பாகு, வெள்ளை பாகு.
ம் வெள்ளைப்பாகு.
பிடிச்சிக்கோ. ஃபஸ்ட்டு கிண்டு, நம்ம பார்த்துக்கிட்டு திருப்பி வேணும்னா ஊற்றிக்கலாம்.
ம்
எல்லாத்தையும் ஊற்ற வேணாம். ஃபஸ்ட்டு நம்ம கிண்டிக்கிட்டு பத்தலைன்னா ஊற்றிக்கலாம்.
ம் எதுக்கு ஃபில்டர் பண்ணணும்?
அதில் தான் மண் இதெல்லாம் இருக்கும், தூசியெல்லாம். மிக்ஸ் பண்ண. இப்போ கடாயை பிடிச்சிக்கோ ஒரு கையில்.
இனிப்பு போதுமான்னு பாரு. வாயில் போட்டு நல்லா ஊதிட்டு சாப்பிட்டு பாரு. சூடாக இருக்குது.
அம்மா சூப்பராக இருக்குமா, எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுவும் ஆட் பண்ண வேணாம்.
அவள் நம்மளுக்கு கூட மிக்ஸ் பண்ண கை வச்சு நான் உனக்கு செஞ்சு காமிக்கிறேன், அதே மாதிரி நீ செய். இந்த பாரு, சூப்பராக இருக்கும். இது வந்து 10-15 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். எல்லாமே நம்ம வறுத்துட்டோம், வெள்ளை பாகும் காய்ச்சியாச்சு, தேங்காயுமே நம்ம வறுத்து சேர்த்தோம். அதனால தான் பச்சையாக சேர்த்தா வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். சூப்பராக இருக்கும் இந்த லட்டு. இதே மாதிரி ரெடி பண்ணி பார்ப்போம். பிடி பார்ப்போம். ஒத்த கையில் தான் பிடிக்கணும்.
இந்த எல்லாம்
சூப்பர். உருட்டு. அதே மாதிரி கொஞ்சம் வாமாக இருக்கையிலே உருட்டிடணும். இவ்வளோ பெருசு உருட்டி என்னடா பண்ண போகிற நீ?
சாப்பிட போறே.
ஒரே வாயில் இப்போ சாப்பிட்டு காமிக்கணும் நீ.
இல்லை இல்லை, இது ஒன்றும் லட்டு சேலஞ்ச்லாம் இல்லை. அம்மா உருட்டிட்டேம்மா, அவ்வளோதாம்மா.
நம்ம சேலஞ்ச் பார்க்க போகிறோம். வாயை காமி,
இல்லை, நான் பண்ண மாட்டேன், நான் பண்ண மாட்டேன்.
வாயை காமி. அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய லட்டு உருட்டின நீ தானே?
அது வேணும், அதை உடைக்காதீங்க, அது ப்ளீஸ், கஷ்டப்பட்டு செஞ்சோம்.
அப்போ நீ சாப்பிடத்தானே போகிற, அப்போ ஒரே வாயிலே சாப்பிட்டு காமி. சேலஞ்சு சேலஞ்ச் லட்டு சேலஞ்ச். ஒரே வாயில் சாப்பிட லட்டு சேலஞ்ச்.
aval laddoo ரொம்ப ஹெல்தி, இது எல்லாரும் சாப்பிடணும்.